Hi guys, welcome to Cine News. Enthiran கதை திருட்டு, சங்கரின் 10 கோடி சொத்து முடக்கம், உண்மையில் நடந்தது என்ன? கதை திருட்டால் கம்பி எண்ண போகிறாரா shankar? வெளியான பகீர் பின்னணி. இயக்குனர் சங்கரின் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. என்னுடைய கதையை திருடி இயக்குனர் shankar enthiran படத்தை எடுத்ததாகவும் அவர் மீது ஆரூர் தமிழ்நாடன் தொடர்ந்த வழக்கில் சங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இந்த விஷயத்திலே என்ன நடந்தது என்பதை வலைபேச்சு அந்தணன் விளக்கியும் வீடியோவில் பேசியிருந்தார். அதில் shankar இயக்கத்தில் 2010ஆம் ஆண்டு ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் நடித்த enthiran திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாகவே கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன் 2007ஆம் ஆண்டு ஒரு கதையை எழுதுகின்றார். முதலில் சிறுகதையாக எழுதப்பட்டு பின் அது நாவலாக திக் திக் தீபிகா என்ற பெயரில் வெளியானது. அந்த கதை கிட்டத்தட்ட enthiran கதையோடு ஒன்றி போன கதையாக இருந்திருக்குது. இதனால ஆரூர் தமிழ்நாடன் என்னுடைய கதையை இயக்குனர் திருடி enthiran என்ற பெயரில் படமாக வெளியிட்டிருப்பதாகவும் அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதை பற்றி அந்தணன் வலைபேசில் பேசியிருந்தார். அதோடு இந்த enthiran கதை திருட்டை காரணம் காட்டி இயக்குனர் சங்கருக்கு இப்படி 10 கோடி சொத்து முடக்கப்பட்டதுக்கான பின்னணி பற்றியும் இந்த தொகுப்புல விரிவாக பார்க்கலாம். யார் இந்த ஆரூர் தமிழ்நாடன்? கவிஞர், கதை ஆசிரியர், எழுத்தாளர், மேடை பேச்சாளர் என பன்முகங்களை கொண்டவர் ஆரூர் தமிழ்நாடன். ஏராளமான இலக்கிய படைப்புகளை எழுதியிருக்கும் இவர் 1996ஆம் ஆண்டு இணைய உதயம் இதழில் ரோபோவை மையமாக வைத்து ஜூகிபா என்ற கதையை எழுதியிருக்கிறார். இதே கதை 2007இல் வெளியான அவரது திக் திக் தீபிகா என்கிற கதை தொகுப்பிலும் பிரசுரமாகி இருக்கு. இந்த நிலையில தான் 2010ஆம் ஆண்டு shankar இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் கலாநிதி மாறன் தயாரிப்பில பிரம்மாண்ட படமாக எந்திரனும் வெளியானது. இந்த படத்தை பார்த்த தமிழ்நாடன் தனது கதையான ஜூகிபாவை தான் திருடி enthiran படம் எடுக்கப்பட்டதை அறிந்து அதிர்ந்து போனார். இதனால சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இது தொடர்பாகவும் புகாரும் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாடன் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்காததால இயக்குனர் சங்கருக்கும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார் ஆரூர் தமிழ்நாடன். இதற்கு அவர்கள் தரப்பிலிருந்து எந்த பதிலுமே கிடைக்கவில்லை. வக்கீல் நோட்டீஸுக்கு பதில் வராததால இயக்குனர் shankar மீதும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் மீதும் எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் ஆரூர் தமிழ்நாடன். அதேபோல் 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு சென்னை ஐகோர்ட்டில் உரிமையியல் வழக்கு ஒன்றையும் தொடர்ந்தார். தமிழ்நாட்டின் இந்த வழக்கில் ஆஜராகுமாறும் shankar மற்றும் கலாநிதி மாறனுக்கு கடந்த 2011ஆம் ஆண்டு எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் சம்மனம் அனுப்பியது.
அந்த சம்மனை அடுத்து இயக்குனர் சங்கரும் கலாநிதி மாறனுமே தாங்கள் கதையை திருடவில்லை என கூறியதோடு அந்த கிரிமினல் வழக்கு செல்லாது என உத்தரவிடும்படி கேட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருக்கின்றனர். இதை அடுத்துதான் எழும்பூர் நீதிமன்ற வழக்கிற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது. enthiran கதை திருட்டு தொடர்பான சிவில் வழக்கு 10 வருடங்களாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி நீதிபதி புகழேந்தி அவர்களால் தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் கலாநிதி மாறன் தயாரிப்பாளர் தான், அவருக்கும் இந்த வழக்குகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதால் அவரை இந்த வழக்கில் இருந்து விடுவிப்பதாக உத்தரவிடப்பட்டது. அதே சமயம் இயக்குனர் சங்கருக்கு கதை திருட்டில் முகாந்திரம் இருப்பதால் அவரை இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க முடியாது என நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் ஆரு தமிழ்நாடனின் யோகி பா கதைக்கும் enthiran படத்துக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. மேலும் காப்புரிமை மீறல் அப்பட்டமாக தெரிகிறது என்பதால இந்த வழக்கை காப்புரிமை மீறல் சட்டத்தின்படி தொடர்ந்து நடத்தலாம் என அழுத்தமாக தெரிவித்தார். கூடுதலாக யோகி பா கதைக்கும் enthiran படத்துக்குமே 16 ஒற்றுமைகளையும் பட்டியலிட்டு காட்டினார் நீதிபதி புகழேந்தி. இப்படி தொடர்ந்து 15 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் enthiran கதை திருட்டு வழக்கில் தற்போது இயக்குனர் சங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியுள்ளது. இயக்குனர் சங்கருக்கு சொந்தமான ரூபா 10 கோடியே 11 லட்சம் மதிப்பிலான அசையா சொத்துக்களை முடக்கியுள்ளதாகவும் அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. enthiran படத்துக்காக இயக்குனர் shankar பெற்ற பணத்திற்கு சமமான சொத்துக்களை தான் தற்போது அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. ஒருவேளை இந்த வழக்கில் இயக்குனர் shankar குற்றவாளி என உறுதியானால் அவருக்கு கட்டாயம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாம். இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை எடுத்த முடிவு சரியானது இல்லை எனவும் இயக்குனர் shankar மேல்முறையீடு செய்ய இருக்கிறாராம். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு எங்கு செல்லும் என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனாலும் இந்த வழக்கு உறுதியாகினால் கட்டாயம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை சங்கருக்கு வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.